Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தொலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் சரியாக வந்து எழுபது நாட்கள், எழுபது நாட்கள் நம்ம வந்து சொல்ல முடியாது, ஒரு அறுபத்தி எட்டு நாட்கள் இருக்குது. ஓகேவா? இந்த அறுபத்தி எட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது சிலபஸை முடித்தவங்க, புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க, ஆல்ரெடி ஓரளவுக்கு படித்து முடித்தவங்க, ஓகேவா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷனை தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஓகேவா? ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பீஸ்ட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சொல்றாரு பார்த்தீங்களா, பயமாக இருக்கா, இதுக்கப்புறம் தான் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இதே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் டைலாக் சொல்லலாம் அப்படின்னா, இதுக்கப்புறம் தான் தரமான சிறப்பான சம்பவங்கள்லாம் வந்து பார்க்க போகிற அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகேவா? அதே மாதிரி வந்து நம்ம ஏகே அவருடைய பாணியில் வந்து சொல்லலாம் அப்படின்னா, இதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ எந்த ஆங்கிளில் சொன்னாலுமே சரி. ஓகேவா? இப்போது அடுத்து வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஒரு நாளை கூட நீங்கள் வந்து வீணடிக்காமல் படித்தா மட்டும்தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அரசு வேலையில் வந்து சிறகடிச்சு பறக்க முடியும். ஓகேவா? அதை மட்டும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நேரமும் வாய்ப்பும் மட்டும்தான். ஓகேவா? இந்த சரியான நேரத்தை, இப்போ இருக்கக்கூடிய நேரத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு தரமான ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. ஓகேவா? சார் வேகன்சி வந்து நாலாயிரம் தான் இருக்குது, இதில் எங்கே சார் கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஓகேவா, ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? சார் எவ்வளோ போஸ்ட் இருந்தாலும் சார் எனக்கு தேவை ஒரு போஸ்ட் தான் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இது தாராளமாக இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நான் கொடுக்குறேன். இதை கண்டிப்பாக வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வந்து கால் ஃபார் வரதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும் எக்ஸாம் வந்து ஜூலை மாதம் நடக்க போகுது. அப்போது அப்போ நம்ம படிச்சுட்டு இருந்த வேகமும் இப்போ படிக்கக்கூடிய வேகமும் கண்டிப்பாக வந்து கூடியிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நம்ம கொஞ்சம் கூடுதலாக தான் படிப்போம். அதேமாதிரி கூடுதலாக படிக்க படிக்க நமக்கு என்ன வரும் அப்படின்னா கொஞ்சம் பயமும் வரும். ஓகேவா? ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து பயம் இருந்தாலும் பயம் ரொம்ப வெளிக்காட்டி நம்ம வந்து படிக்க மாட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் படிக்கும்போது அதிகமாக படிக்க படிக்க என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பயம் அதிகமாக கிரியேட் ஆகிட்டே இருக்கும். இது நார்மலான விஷயம்தான். நான் அது அதுவும் அதிகமாக படிக்கிறவங்களுக்கு அதிகமான பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? இதுக்கு நம்ம சிம்பிளான ஒரு பழமொழி சொல்லலாம். என்ன அப்படின்னா, அதாவது மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்காதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது இப்போ ஒரு நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், நடுராத்திரி போகிறோம் அப்படின்னா கையில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுத்துன்னு போகிறோம் அப்படின்னா யாருன்னா எடுத்துகிட்டு போயிடணும், யாருன்னா படிச்சு பறிச்சுட்டு போயிடுவானோ, யாருன்னா திருடிட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு பயத்தோடய நம்ம வந்து பயணிப்போம். இதுவே நம்ம கையில் ஒத்த பைசா கூட இல்லை அப்படின்னா நம்ம ஜாலியாக போயிட்டு இருப்போம், நம்மளை யாரா கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போது அந்த மடியில் கனம் இருக்கும்போது நம்ம போகிற வழியில் கண்டிப்பாக பயம் இருக்கும். அதே மாதிரி தான் இது வரைக்கும் நம்ம படிக்கல, பயம் இல்லை. இப்போ நம்ம படிக்க ஆரம்பிச்சிருக்கோம், இல்லை படித்து முடிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம படிச்சதெல்லாம் எக்ஸாமுக்கு வருமா வராதா, அப்படி வந்தால் நம்ம ஒழுங்காக அட்டன் பண்ணுவோமா மாட்டோமா, நம்ம படித்தது எல்லாமே கரெக்டாக இல்லையா, நம்ம போகக்கூடிய பாதை கரெக்டாக இல்லையா, நம்ம படிச்சதெல்லாம் எக்ஸாம் வரைக்கும் நிற்குமா, இது மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏகப்பட்ட பயங்களோட நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு பயம் இருக்கிறது தப்பே இல்லை. ஆனால் படிக்கும்போது அந்த பயத்தை மட்டும் வெளிக்காட்டாதீங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, படிக்கும், அதாவது படி நம்ம படிக்கிற நேரம் போக மற்ற நேரத்தில் வந்து நம்ம ஃபீல் பண்ணுறது, வெக்ஸ் ஆகிறது, அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் படிக்கிற நேரம் இந்த பயத்தை வச்சு படிக்காதீங்க. ஏன்னா பயத்தோடு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக பதட்டத்தை கூட்டி விட்டுரும். இந்த பயமும் பதட்டமும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு, நம்மளை ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டோம். நம்ம எப்பேற்பட்ட பலசாலியாக இருந்தாலும் இந்த பயமும் பதட்டமும் இருந்துச்சு அப்படின்னு, ஏன்னா பயம் இருக்கும்போது நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது, பதட்டம் இருக்கும்போது எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியாது. அப்போ எந்த வேலையுமே செய்ய முடியாத ஒன்றும் எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியாத ஒன்றும் ஒன்றா கூடிச்சுன்னா முடிஞ்சுச்சு. ஓகேவா? அதாவது சனின்றதே டேஞ்சர் அப்படின்னா ஏழரை நாடு சனின்றது அதை விட டேஞ்சர்ன்ற மாதிரி டேஞ்சருக்கெல்லாம் டேஞ்சர் டபுள் டேஞ்சராக மாறிடும். ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த பயம் படிக்கிற நேரம் போக மற்ற நேரங்கள் இருக்கலாம், தப்பு இல்லை, அது இருக்கணும். ஆனால் படிக்கிறப்ப ஒரே ஒரு செகண்ட் கூட நீங்கள் படிக்கும்போது நம்ம தான் இந்த உலகத்திலே happiest man, okay, happiest woman, ஓகேவா? நம்ம வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து கிளியர் பண்ண போகிறோம், எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, எந்த பயமும் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ரிலாக்ஸாக படிங்க. ஓகேவா? படிக்கிற நேரம் போக நீங்கள் பயத்தோடு இருங்க, ஒன்றும் பிரச்சனை. ஆனால் படிக்கும்போது ஒரே ஒரு செகண்ட் கூட பயத்தோடு படிக்காதீங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படிக்கக்கூடிய அந்த அறுபத்தொம்பது நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு வந்து ஒரு டிமோட்டிவான விஷயம் ஏற்படும். ஓகேவா? அதாவது ஒரு நாள் வந்து நான் வந்து எக்ஸாமை கண்டிப்பாக கிளியர் பண்ணேன், நான் படிக்கலாம் எவன்டா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு தாட் வரும். ஒரு நாள் வந்து வேக்கன்சி கம்மி, நம்மளும் கொஞ்சம் கம்மியாக தான் படிச்சிருக்கோம், இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு தாட்டம் இருக்கும். ஓகேவா? ஸோ இது ரெண்டு தாட்டுமே வந்து படிக்கிற எல்லாருக்குமே வரக்கூடிய நார்மலான விஷயம்தான். ஓகேவா? அந்த டைம்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிங்க, இப்போ படிக்கலைன்னா எப்பவும் உங்களால் வேலை வாங்க முடியாது, இப்போ படிக்கலைன்னா எப்பவும் உங்களால் வேலை வாங்க முடியாது. ஓகேவா? அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த டிப்ரெஷனுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வெளியே வரது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்னதான் உக்காந்து நீங்கள் புக்கை எடுத்து வச்சு பத்து மணி நேரம் உக்காஞ்சாலும் ஒரே ஒரு வரி கூட உங்களால் படிக்க முடியாது. ஓகேவா? அதனால் படிக்கும்போது நம்ம தோத்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெக்ஸாகி உட்காராதீங்க. நம்ம தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நம்ம வேலை முயற்சி பண்ணுறது, நம்ம முயற்சியை மட்டும் சரியாக பண்ணுவோம், அந்த முயற்சிக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கேற்ற தகுதியை நம்ம வந்து ஏற்படுத்தி விட உங்களுக்கான தகுதியை வளர்த்துக்கோங்க, அந்த தகுதிக்கேற்ற வேலை தானாக உங்களுக்கு தேடி வரும். அதுதான் ரிலா ரியாலிட்டி. ஓகேவா? இப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான தகுதியை வந்து நீங்கள் வளர்த்துட்டே போனீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக வந்து அந்த தகுதிக்கு உண்டான போஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகுது. ஓகே, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக படிக்கிறவனுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும். என்ன அப்படின்னா இது புதுசாக படிக்கணுங்க இருக்கும், அதே மாதிரி வந்து ஆல்ரெடி படித்து முடிச்சவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன அப்படின்னா புதுசாக படித்தவங்களுக்கு ஆல்ரெடி படிக்கிறவங்களை பார்த்து பயம், சார் நான் இப்போ தான் வந்திருக்கேன், ஆனால் எனக்கு முன்னாடி எத்தனையோ பேர் படிச்சிருக்காங்க, நான் இப்போ தான் வந்திருக்கேன், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம முன்னாடி இருக்க அவங்க மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஓகே, அவங்க வந்து சார் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படிக்கிறாங்க, அப்போ அவங்களாம் கிளியர் பண்ணாமல் இப்போ ஸ்டார்ட் பண்ண நான் வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருந்தா நம்ம வந்து கிளியர் பண்ணுவோமா மாட்டோமா அப்படின்ற சிந்தனை யோசிக்கிறத விட நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிக்கோங்க. இப்போ வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இது அவங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க, அவ்வளோதான்.
அவங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுட்டாங்க, நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சு போறீங்க. அப்போது நம்ம எப்போ தெரிஞ்சிடும்ன்றது முக்கியமே இல்லை, எக்ஸாமுக்குள்ளே தெரிஞ்சிருமானது தான் முக்கியம். அப்போ எக்ஸாமுக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சுக்கிறன்றதை பற்றி மட்டும் யோசிங்க. அப்போ தேர்வுக்குள்ளே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணும், அவ்வளோதான். தேர்வுக்குள்ளே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணும், அதுவும் ப்ராப்பராக கன்சிஸ்டன்சியாக படித்தா போதும், நம்ம இப்போ நினச்சா கூட வேலை வாங்க முடியும். ஓகேவா? சில பேருக்கு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லலாம், சார் அதாவது நீங்கள் வந்து எப்படி சொல்றீங்க, அதை படிக்கிறவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும், இப்போ இருக்கிற சிலபஸே வேற, பேட்டர்னே வேற, காம்படிஷனே வேற, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக எல்லாருமே உருட்டக்கூடிய உருட்டு தான். ஓகேவா? அதாவது தன் மீது நம்பிக்கை இல்லாதவங்க, ஓகேவா, மற்றவங்க உழைப்பின் மீது ஏளனமாக நினைக்கிறவங்க தான் இந்த ஒரு உருட்டை உருட்டிட்டு இருப்பாங்க. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை நம்பினீங்க அப்படின்னா இப்போ உட்காந்து படிச்சா கூட வேலை வாங்க முடியும். ஆனால் நீங்கள் உங்களை நம்பாமல் ஆறு வருஷம், ஏழு வருஷம், எட்டு வருஷம், ஏன் பத்து வருஷம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் படித்தா கூட வேலைக்கு போக முடியாது. ஓகே, போட்டி தேர்வுன்றது அதுதான். ஓகே, சிம்பிளான விஷயம் தான். இன்னும் நாங்கள் வந்து கூடுதலாக சொல்கிறோம் பாருங்க. இப்போ நம்ம ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, எத்தனையோ சீனியர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக் அவுட் ஆகிட்டு போகிறாங்க. ஓகேவா? டக் அவுட் ஆகிட்டு போகிறாங்க, ஸ்கோரே எடுக்கிறது கிடையாது. ஆனால் ஓகே, அவங்க சீனியர் தானே, அவங்க எத்தனை மேட்சஸ் பார்த்துருப்பாங்க, எத்தனை இது பார்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்த பதினாலு வயசு பையன் முப்பத்தஞ்சு பால் நினைக்கிறேன், முப்பத்தஞ்சு பால்ல நூ நூறு ரன்னுக்கு மேலே எடுத்திருக்காரு. ஓகே, சூரியவன்ஷின்னு ஒரு பையன். ஸோ இல ரத்தம். அப்போ இப்போதான் வந்திருக்கான். அப்போ அவனுடைய ப்ராக்டிஸ் தான் அந்த இடத்துல வந்து அவனுக்கு முப்பத்தஞ்சு பால்ல நூறு ரன் கிடைச்சு. ஓகேவா? பதினாலு வயசு பையன் தான், நான் அவன் இவன் சொல்லிக்கலாம், பிரச்சனை இல்லை, எனக்கு தம்பி தான். ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது இங்கே எத்தனை வருஷம் படித்தோம் அதெல்லாம் முக்கியமே கிடையாது. இந்த மாதிரி வந்து தூக்கிட்டு உருட்டை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க பற்றி இவங்களாம் நம்பவே நம்பாதீங்க. ஓகேவா? உங்க மேலே நம்பிக்கை கொஞ்சம் படிங்க. நீங்க தோக்குறீங்க, ஜெயிக்கிறீங்க, ஓகேவா? அப்படியே தோத்தாலும் பரவாயில்ல, ஜெயித்தாலும் பரவாயில்ல, நம்ம தோக்குறோமா ஜெயிக்கிறோமான்றது முக்கியமே இல்லை, முயற்சி பண்றோமான்றது தான் முக்கியம். இங்க பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி தோத்து போனவங்களோட முயற்சி பண்ணாமே தோத்து போனவங்க தான் முக்காவாசி பேர். இந்த முக்காவாசி பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் வயசு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கா முயற்சி பண்ணாம தோத்து போயிருப்பான் பார்த்தீங்களா. இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இவனும் தோத்துருவான். ஜெய் முயற்சி பண்ண என்ன பண்ணுவான்னா முயற்சி பண்ணாமே தோக்கடிச்சிருவான். டேய், இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் எக்ஸாம்ல வந்து கிளியர் பண்ணாம விட்டான்னு வச்சுங்களேன். இப்போ போயிட்டு அவங்ககிட்ட ஒருத்தன் எக்ஸாம் இந்த இப்போ நான் வந்து இப்போ தான் நான் படிக்க ஆரம்பிக்க போறேன், நான் கிளியர் பண்ணணும்னு கேட்டேன் அப்படின்னா, தம்பி நான்லாம் நாலு வருஷம் மூணு வருஷம் படிச்சுட்டு இருக்கேன், ஓகேவா, நானே என்ன கிளியர் பண்ணல. இப்போ பக்கத்துல இல்லை, ஒருவேளை இவன் வந்து படிக்காதனா இருந்தானே என்ன தெரியுமா பண்ணுவான், பக்கத்துல ஒரு பையனை பார்த்துருக்கியா, அவன்லாம் வந்து மூணு வருஷமா ஆறு வருஷமா படிச்சுங்கிறான், அவனே வேலை வாங்கல, ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கான். ஓகேவா? இதுக்கப்புறம் நீ படிக்க ஆரம்பிச்சு எங்கப்பா வேலை வாங்க போற, அது மாதிரி காசு வாங்கிட்டு போயிடறாங்களோன்னு சொல்லிட்டு அதாவது ஒன்று என்கரேஜ் பண்ணுவான், அதை பண்ண மாட்டானுங்க. ஓகேவா? ஒரே அவங்க ஒரே குறிக்கோள் வந்து பார்த்தோன்னா நான் வாங்கலை, என்னை சுற்றி எவனும் வாங்கலை, நீயும் வாங்காத. ஓகேவா? ஒரே விஷயம்தான், ஒரு நாள் இருந்தா கூட உன் படிக்கலாம் வா, உன்னால படிக்க முடியும்னு சொல்றான் பத்தி அவனை கூட நீ நம்பி போங்க. ஆனா இந்த ரெண்டு நாள்லாம் முடியாது, இந்த ரெண்டு மாசம்லாம் முடியாது, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக படிக்கிறவன், நான் ஃபாஸ்ட்டாக படிக்கிறவன், எனக்கு சுத்தமாக தெரியாது, இந்த மாதிரி காரணத்தை காட்டி தட்டி கழிக்கிறான் பார்த்தீங்க, அவனை நம்பாதீங்க, அவன் பேச்சுக்கு போகாதீங்க. ஓகேவா? உங்களை ஏதாவது ஒரு மோட்டிவேட் பண்ணி உங்களை ஒரு நாள் கூட ஒருத்தன் படிக்க வைக்கிறான் அப்படின்னா அவனை நம்பி போங்க.
இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது என்னுடைய லைஃப் அனுபவம், இது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். ஓகே, என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அனுபவசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சிலர் தான் நமக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பாங்க. அனுபவசாலிகள் எல்லாரும் சொல்கிறதையும் வந்து நம்ம வந்து ஒரு சஜஷனாக எடுத்துட்டு அதுக்கான சொல்யூஷன் நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். ஓகேவா? இது ஏன் நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நிறைய புதுசாக படிக்க வரவங்க இவங்க பேச்சு கேட்டு இவங்க சொல்கிறதை கேட்டு இவங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃப்ரெஷராக இருந்தால் இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சா அவங்களால வேலை வாங்க முடியாது, எந்த கட்டாயமும் கிடையாது. ஓகேவா? நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வரலாறு எடுத்து பார்த்தா நல்லாவே தெரியும். ஓகேவா? மூணு மாதம் ஒழுங்காக உக்காஞ்சி வேலைக்கு போகணும்னு இருக்காங்க. மூணு வருஷம் ஆறு வருஷம் உக்காஞ்சி படித்து வேலைக்கு போவோம் இன்னும் சுற்றிட்டு இருக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓகேவா? நான் யாரையும் இங்கே வந்து கஷ்டப்படுத்தணும்னு சொல்ல வரல. இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அப்போ நம்ம எவ்வளோ நாள் படிக்கிறோம், எவ்வளோ மாதம் படிக்கிறது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறோன்றது தான் முக்கியம். ஓகேவா? ஸோ புதுசாக படிக்கிறனாலும் சரி, பழசாக படிக்கிறனாலும் சரி, இல்லை காலங்காலம் படிக்கிறோம் யாராக இருந்தாலும் சரி, ஓகேவா, நம்ம என்ன தகுதியை வளர்த்துருக்குமோ அந்த தகுதிக்கேற்ற பயிற்சி, அந்த தகுதிக்கேற்ற பயிற்சி நமக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற வேலை நம்ம தேடி வரும். ஓகேவா? அதனால் வந்து யாரும் இந்த அறுபத்தொம்பது நாள் படிக்க போகிறீங்களா, எந்த விதமான ஃபீலிங்கும் கஷ்டமும் இல்லாமல் ரிலாக்ஸாக படிங்க. மற்றவங்க சொல்லத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த கூடுமான வரைக்கும் காதையும் வாயும் மூடிக்கோங்க. ஓகே, யாருக்கிட்டையும் வந்து வாதம் பண்ணாதீங்க, யார் சொல்றதையும் காதில் போட்டு வாங்கிக்காதீங்க. வேக்கன்சி கம்மியாக வந்திருக்கு, நான் ஏன் வந்து கிளியர் பண்ண போகிறேன், அதாவது நீ எப்படி கிளியர் பண்ணுவ, போன வாட்டி பத்தாயிரம் வேகன்சி அப்பயே உன்னால் கிளியர் பண்ண முடியல, இப்போ ஏன் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அப்படியா, சரி ஓகே பரவாயில்ல. ஓகேவா? எல்லாரும் காசு வாங்கி போட்டாங்களா, அதனால தான் வந்து போஸ்டிங் வந்து ரொம்ப கம்மியாக வந்திருக்கு அப்படின்னாங்க. அப்படியா, பரவாயில்ல. ஓகேவா? ஸோ உன்னால் வந்து பார்த்தா சில பழைய சிலபஸே படித்து கிளியர் பண்ண முடியல, இப்போ புது சிலபஸ் வந்திருக்கு, இப்போ எப்படி நீ கிளியர் பண்ணுவ, பரவாயில்ல. எல்லாத்தையும் வந்து அந்த பரவாயில்ல கூட சொல்லாதீங்க, அப்படியே சும்மா தலையை மட்டும் ஆட்டிங்க, அதுக்கு நீங்கள் வாயை திறக்க வேண்டாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூளையை வந்து பயன்படுத்துங்க. ஓகேவா? உங்களுக்கு உண்டான படித்த அறிவை வந்து க பயன்படுத்துங்க. அந்த அறிவை இந்த அறுபத்தொம்போது நாள் நீங்கள் சரியான முறையில் செயல்படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வெற்றி, உங்களுக்கான இமாலய வெற்றி ஒன்று காத்திருக்கு, அதை நீங்கள் அடையலாம். ஓகேவா? அதே மாதிரி ஃப்ரெஷருக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஓகேவா? அதாவது உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்துட்டு இருப்பீங்களே, இது சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு வந்து ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் வச்சுக்கலாமே. அப்போ ஆறுநூறு கிலோமீட்டர் அப்படின்னும் போது முன்னாடியே ஒரு சில ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னா இப்போ அவங்க கொஞ்சம் முன்னாடி தூரம் போயிட்டாங்க, அவங்க முன்னாடி தூரம் போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலைல கிளம்புறோம்னு வச்சுக்கலாமே, நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்குள்ளே போனோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து அஞ்சு மணிக்கே ரீச் ஆகிட்டாங்க. இன்னும் அஞ்சு மணி நேரம் இருக்குது. ஓகே, இன்னும் அஞ்சு மணி நேரம் இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் காலைல வந்து கிளம்புறீங்க, நீங்கள் அங்கே போய் சேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா எப்படி போனதை பற்றி மட்டும் தான் யோசிக்கணும். ஓகேவா? இல்லை அவங்களாம் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அங்கே நம்ம போகிறது பத்து மணிக்குள்ளே போகணும், அதான் விஷயம்.
யார் முன்னாடி போகிறாங்க யார் பின்னாடி போனது முக்கியமே இல்லை. ஓகேவா? பத்து மணிக்குள்ளே நம்ம போகணும், அவ்வளோதான். அப்போது அந்த பத்து மணி நமக்கு அஞ்சு மணி நேரம் இருக்குது. அப்போ அஞ்சு மணி நேரத்தில் நம்ம போகணும் அப்படின்னா அப்போ எந்த வேகத்தில் போகணும், எப்படி போகணுன்றதை பற்றி நம்ம யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரீச் பண்ணிடும். அதை விட்டுட்டு போனவங்களை பற்றி யோசித்தாலும் போகாதவங்களை பற்றி யோசித்தாலும் நம்ம போக முடியாது. அதனால் மற்றவங்களை பற்றி யோசிக்க நிறுத்துங்க. போட்டித் தேர்வு பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களை பற்றி திங்க் பண்ணால் மட்டும்தான் அந்த அந்த போட்டியில் ஜெயிக்க முடியும். நீங்கள் மற்றவங்களை நினச்சி பொறாமப்பட்டாலும் சரி, மற்றவங்களை நினச்சி நீங்கள் கேவலமாக நினைச்சாலும் சரி, அதில் வந்து அவமானப்பட்டு போகிறது நம்மளாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த கடிவாளம் போட்ட குதிரை எப்படி வந்து நேராக இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காம இலக்கு நோக்கி மட்டும் பார்த்து ஓடுமோ, அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தொம்போது நாட்கள் உங்கள் இலக்கு நோக்கி மட்டும் ஓடுங்க. உங்களுடைய ஒரே இலக்கு நான் நல்லா படித்து நல்ல ஒரு துறையில் வேலைக்கு போகணும், இதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. வேற எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. ஓகே? ஸோ இது சொல்றதுல மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு புரிதல் இல்லாமல் நிறைய பேர் என்னன்னா படிக்காமே விட்டுறீங்க. ஓகே, படிக்கணும் படிக்கணும்னு நினைப்பு மட்டும் இருக்கே தவிர ஆனால் படிக்க முடியாது. ஓகே, அது காரணம் என்ன அப்படின்னா இதுதான். சரியா? அந்த ரியாலிட்டியை உணர்ந்து படிங்க. தயவு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறவனாலும் சரி, படிச்சுட்டு இருக்கலாம்னாலும் சரி, இல்லை இப்போ தான் படிக்க ஆரம்பித்தாலும் சரி, ஓகேவா, இந்த அறுபத்தொம்போது நாட்கள் உங்களுக்கான நாட்கள். இந்த நாட்களை ஒழுங்காக பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். ஓகேவா? ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பற்றி திங்க் பண்ணாதீங்க. ஓகேவா? அப்புறம் வந்து பயப்படாதீங்க. படிக்கிற நேரம் சுத்தமாக பயப்படாதீங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி படிக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் நேரத்தோடு நீங்கள் ஓடணும்னு சொல்லிட்டு படிக்கிற டாப்பிக்கை படிக்காமல் விட்டுறாதீங்க. இந்த ஒரு தப்பும் நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணுவோம். அதையும் தயவு செஞ்சு பண்ணாமல் இருந்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓகேவா? நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து இப்போ படிக்கும் போது தான் உங்களுக்கு நிறைய தரங்கள் இது நான் சொல்ல வந்துருப்பாருங்க. இது முக்கியம், மிக முக்கியமானது. இது வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாகவே இருந்திருப்பீங்க. இந்த கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் படிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் வரும், ஆயிரம் விஷயங்கள் வரும். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் அந்த ஆயிரம் தடைகள் வந்தாலும் நீங்கள் படிக்கிறதுல குறிக்கோளாக இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த வந்த ஆயிரம் தடையும் அதுவாக ஓடிடும், அதுவாக ஓடிடும். நம்ம அந்த தடையை பார்த்தோம் அப்படின்னா வாய்ப்பை விட்டுடுவோம். அந்த தடையை பார்த்தோன்னா அந்த வாய்ப்பு வரும். நீங்கள் தடையை பார்க்க போறீங்களா, அந்த வாய்ப்பை பார்க்க போறீங்கன்னா உங்ககிட்ட தான் இருக்குது. ஓகேவா? அதனால இந்த அறுபத்தொம்பது நாட்கள் நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்கள், அதாவது தடைகளை வந்து சந்திப்பீங்க. ஆனால் அந்த தடைகள் எல்லாமே தவிடுபடியாகிறது உங்களுடைய ஸ்டடீஸில் மட்டும் தான் இருக்குது. ஒழுங்காக உட்காந்து படிங்க, தடைகள் தானாக விலகும் நீங்கள் படிக்க படிக்க. ஓகேவா? அறுபத்தொம்பது நாள் உங்களை பற்றி மட்டும் திங்க் பண்ணுங்க, மற்ற உங்களுடைய போட்டியாளர் யாரை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து நல்லா படிக்க போகிறோம், நல்ல மார்க் எடுக்க போகிறோம் அப்படின்ற மைண்ட் தாட்டை மட்டும் வளர்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு முக்கிய தருணம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுன் DHRONA ACADEMY. Thank you.